அருணாச்சல பிரதேச உள்ளாட்சி தேர்தலில் எழுபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவிகித வாக்குகளை கைப்பற்றி பாஜக பிரம்மாண்ட வெற்றி. பெரும்பான்மை கிறிஸ்தவர்களும் பாஜகவிற்கே வாக்களித்து ஆதரவளித்துள்ளனர். கடந்த ஒரு மாத காலமாக நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. தெலுங்கானா, ராஜஸ்தான், கேரளா, காஷ்மீர் உட்பட பல மாநிலங்களிலும் நடைபெற்ற இந்த தேர்தல்களில் பாஜக குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெற்றுள்ளது. கிராம ஊராட்சிகளிலும் மாவட்ட கவுன்சில் பகுதிகளிலும் அதிக அளவில் பாஜகவினர் வெற்றி பெற்றுள்ளனர். இது கிராமங்களில் பாஜக பலமாக வேரூன்றியுள்ளதை காட்டும். அதேவேளையில் மத்திய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள வேளாண் சீர்திருத்த சட்டங்களை விவசாயிகள் ஏற்றுக்கொண்டதை காட்டுவதாகவும் பாஜக தலைவர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் நம் நாட்டின் சீன எல்லையோரத்தில் உள்ள அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் சென்ற வாரம் உள்ளாட்சி தேர்தல்கள் நடந்தன. மொத்தமுள்ள எட்டாயிரத்து இருநூற்று பதினைந்து கிராம பஞ்சாயத்து இடங்களில் ஏழாயிரத்து எழுநூற்று பதினேழு இடங்களுக்கு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் பாஜக ஆறாயிரத்து அறுபத்தி இரண்டு இடங்களிலும், சுயேட்சைகள் எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு இடங்களிலும், காங்கிரஸ் முன்னூற்று எண்பத்தி எட்டு இடங்களிலும், தேசிய மக்கள் கட்சி நூற்று தொன்னூற்று ஒன்பது இடங்களிலும், ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி எட்டு இடங்களிலும், அருணாச்சல மக்கள் கட்சி இருபத்தி எட்டு இடங்களிலும் வெற்றியை பதிவு செய்துள்ளன. மேலும் இருநூற்று நாற்பத்தி இரண்டு மாவட்ட சபை தேர்தலில் இருநூற்றி இருபத்தி எட்டு மாவட்ட சபைக்கான முடிவுகள் வெளியாயின. இதில் பாஜக நூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று மாபெரும் சாதனை படைத்துள்ளது. சுயேட்சைகள் இருபது இடங்களிலும் காங்கிரஸ் மற்றும் ஜனதாதளம் தலா பத்து இடங்களில் வெற்றி பெற்றன. மேலும் தேசிய மக்கள் கட்சி ஆறு இடங்களிலும் அருணாச்சல் மக்கள் கட்சி மூன்று இடங்களிலும் வெற்றி பெற்றன. இடாநகர் மாநகராட்சி தேர்தலில் பாஜக மொத்தமுள்ள இருபதில் பத்து இடங்களை கைப்பற்றியுள்ளது. மொத்தம் பதிவான வாக்குகளில் எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று மாபெரும் சாதனை படைத்துள்ளது. இந்த மாநிலத்தில் கிறித்துவர்கள்தான் மிகவும் அதிகம். அவர்கள் மட்டும் இங்கு முப்பது சதவிகிதம் பேர் உள்ளனர். போலோ எனப்படும் பழங்குடி மக்கள் இங்கு முப்பது சதவிகிதம் பேர் வசிக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் புத்த மற்றும் கிறித்துவ மதத்தினராக உள்ளனர். ஆனால் இந்துக்கள் இங்கு இருபத்தி ஒன்பது சதவிகிதத்தினர் மட்டுமே உள்ளனர். பாஜக இந்துக்கள் கட்சி என்று எதிர்க்கட்சிகள் முத்திரை குத்தி வரும் நிலையில் அருணாச்சல பிரதேசத்தில் சிறுபான்மையினர் பாஜகவிற்கு பெருமளவில் வாக்கு அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.